உசிலம்பட்டியில் இந்திய மக்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் சார்பில் தமிழக அரசு உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ பி கே முக்கையா தேவருக்கு மணிமண்டபம் உசிலம்பட்டியில் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏ மற்றும் முன்னாள் தேசிய தலைவர் பி கே மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தில் தமிழக அரசு தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் மணிமண்டபம் அமைப்பதற்கு அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் உசிலம்பட்டி பழைய அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அரசினர் மாணவர் விடுதியில் இடம் தேர்வு செய்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய மக்கள் ஃபார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் சுரேந்திரன் தலைமையில் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நேதாஜி, வழக்கறிஞர் போஸ், அன்பு மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு தேவர் சமுதாய மக்களின் கோரிக்கைகளான டிஎன்டி ஒற்றை சான்றிதழ், ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை போன்றவற்றை புறக்கணித்துவிட்டு கண் துடைப்பாக மூக்கையா தேவருக்கு மணி மண்டபம் என்று அறிவித்துள்ளனர் எனவும், உசிலம்பட்டி பழைய அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் விடுதியில் பி கே மூக்கையா தேவர் மணி மண்டபம் அமைந்தால் போக்குவரத்து வசதிகள் மற்றும் மாணவர்கள் கல்வியை பாதிக்கக்கூடும் எனவும், மணிமண்டபம் கட்டுவதாக இருந்தால் சென்னையிலோ செக்கானூரணியிலோ கட்டலாம் என தெரிவித்து உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கழக அரசு என்பது ஆரம்பித்த அன்றைக்கு என்னைக்கு திமுக ஜெயிச்சதோ அன்னைக்கு முதல் புரோகிராமாக கருணாநிதி மகனான ஸ்டாலின் பாப்பாவட்டிக்கு தான் வந்தார். பாப்பாவட்டிக்கு வந்தபோது மூக்கையா தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்க கூட மறந்த அவரு அன்னைக்கு ஒரு ரிட்டையர்டு வாத்தியாரம்மா கேட்ட கேள்விகளான டிஎன்டி சர்டிபிகேட் கொடுப்பியா, அதற்கு அவர் ஆன்சர் சொல்லல. ஐம்பத்தெட்டு கால்வாயை நீ முழுமைப்படுத்தி கொண்டு தருவியா, அதுக்கு ஆன்சர் சொல்லல. இந்த சூழல்ல இன்னும் பத்து மாதத்துல தேர்தல் வரக்கூடிய நிலைமை இருக்க போகும்போது தொடர்ந்து இந்த அரசு நம்மை, குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக்கை சார்ந்தவர்களை மிக கொடூரமாக நடத்துவது இல்லாம போய் பிரமலைக்கள்ளர் சொத்துக்கள் அனைத்தையும் அரசு கொள்ளையடிக்க நினைக்கிறது. இங்க இருக்க உசிலம்பட்டியில் இருக்கிற போர்டிங் என்பதோ, நம்ம ஊர் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளி என்பதோ நம்முடைய தாத்தா பாட்டன் அவன் காசுல இருந்து போட்டு வாங்கினது. நம்ம காசு கொடுத்து நம்ம நாங்கள் வாங்கிய எங்கள் நிலத்தை கள்ளர் ரெக்ளமேஷன் பள்ளிகளை நடத்துவதற்கு தகுதியற்று போய்விட்டால் எங்களிடம் கொடுத்து விட்டு போறதுதான் அதுக்கு சரியா இருக்கும். அதை விடுத்து இந்த ஸ்கூலை இடிச்சிட்டு அந்த இடத்துல நாங்க மணிமண்டபம் மூக்கையா தேவருக்கு கட்டுறோம்னு சொன்னா மூக்கையா தேவருக்கு நாங்கள் கட்டி இருக்கிற மணிமண்டபம் காலேஜில் இருக்கிறதுக்கு சமமாக பண்ணணும்னா அஞ்சு கோடி ரூபாய் செலவழிக்கணும். அஞ்சு கோடி ரூபாய்க்கு அஞ்சு பைசா கொடுக்கல இந்த அரசாங்கம். இந்த இடத்தை களவாண்டம்ன்றது அந்த அரசாங்கத்தோட நோக்கமே ஒழிய மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்டுவதல்ல அதோட நோக்கம். அப்படி மணிமண்டபம் கட்டணும்னு நினைச்சா மெட்ராஸ்ல கட்டு, மதுரையில கட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க இடம் தாரோம், செக்கானூரணி பள்ளிக்கூடத்துல ரெண்டு ஏக்கர் அது எங்க இடம்னு நாங்க சொன்னாலும் இதைத்தான் இடிப்போம் என்று சொன்னால் நம்முடைய பாரம்பரியத்தை ரேகை சட்டம் காலத்துல நம்ம ஆளுகள் எப்படி கஷ்டப்பட்டாங்க என்பதெல்லாம் திட்டமிட்டு அழிப்பது என்பதுதான் இந்த திமுகவின் நோக்கமாக இருக்கிறது. அப்படி அதுதான் என்றால் இதே உசிலம்பட்டியில தான் முதலில் எம்ஜிஆர் வெற்றி ஆரம்பித்தது. இதே உசிலம்பட்டியில் தான் எம்ஜிஆர் தோல்வி உறுதிப்படுத்தப்பட்டது. அதே கதை தான் இப்ப திமுக வந்ததுக்கும் திமுக போகக்கூடிய திமுகவின் ஆட்சியின் தொலைவு ஆரம்பம் என்பது இன்னைக்கு செஞ்சிருக்கிறது. இதையெல்லாம் நினைத்து நாளைக்கு ஒன்னாம் தேதி சரியான இடத்தில் ஸ்டாலின் மூக்கையாத்தேவருக்கு சரியான அளவிலே மணிமண்டபம் கட்டினால் தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் அரசியல் விளைவுகள் மிக